இந்த மார்க்கெட்டிங் என்னன்னா விளம்பரப்படுத்துதல், இன்னொரு வகையில் விளங்குறது சொல்றது சந்தைப்படுத்துதல்னு சொல்லலாம். இன்றைக்கு எந்த பெரிய நீங்கள் ஒரு கம்பெனியாக இருந்தாலும், எந்த பெரிய ஒரு பிஸ்னஸ் மைண்ட் உள்ள ஒருத்தராக இருந்தாலும், அவர் எவ்வளோதான் ப்ரொடக்ட்ஸுகளை உற்பத்தி செஞ்சுமே இல்லை, எவ்வளோதான் ஐட்டங்கள் அவர் உற்பத்தி செஞ்சுமே இல்லை, அதை சந்தைப்படுத்த தெரியாவிட்டார். இப்போ நான் வீட்டில் இருந்து கூட ஒரு ஐட்டம் ஒன்று செய்யறேன்னு வைங்களேன், நிறைய செஞ்சு வச்சிருக்கிறேன், சீப் ரேட்டுக்கு செஞ்சு வச்சிருக்கிறேன். ஆனால் வியாபாரம் பண்ண தெரியாட்டி சும்மா போய்த்து கடைகள் என்னங்க என் சாமான் ஒன்று இதை போட்டு வில்லுங்கண்டா எடுப்பானா? எடுக்க மாட்டான். அதுக்கு ஒரு மார்க்கெட்டிங், சந்தைப்படுத்துதல், ஒரு சிஸ்டம், அட்வர்டைசிங் முக்கியமானது. ஒரு பிஸ்னஸுக்கு இன்றைக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது மிக முக்கியமானது. எனவே சகோதரர்களே, இந்த அட்வர்டைஸ் பண்ணுறது இன்றைக்கு நிறைய முஸ்லீம் சகோதரர்கள் எங்கட பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஆட்கள் நிறைய தவறு செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா பொதுவாக இன்றைக்கு எப்படி அட்வர்டைஸ் நடக்குது? ஒன்றும் பெரிய போர்டு ஒன்று அடிப்பாங்க, அல்லது பெனர்ஸ் அடிப்பாங்க, அல்லது ரேடியோவில் எட் கொடுப்பாங்க, டிவியில் எட் கொடுப்பாங்க. இப்போ இன்றைக்கு புதுசாக ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்டர் செஞ்சு போடுவாங்க, வாட்ஸ்அப்பில் போடுவாங்க, இப்படியெல்லாம் இருக்குது. அப்போ இதுதான் இன்றைக்கு பொதுவாக இன்றைக்கு சந்தைப்படுத்துதல். அல்லது ரோட்டில் நின்று கொண்டு வாரவங்கள்ட்ட அதை விளங்கப்படுத்துவாங்க. அப்படி நிறைய சிஸ்டங்கள் இருக்குது, நான் பின்னாடி சொல்கிறேன். அல்லது ஒரு பொருளை வாங்க ரெண்டு பொருள் ஃப்ரீ, அப்படி நிறைய அதாவது ஆஃபர் கொடுக்குற சிஸ்டம் எல்லாமே இருக்குது. இப்போ இதுக்கு நம்ம மார்க்கெட்டிங்னு சொல்கிறோம். இது இஸ்லாத்தில் கூடுமான்னு கேட்டால் இதுவும் இப்படிதான். இஸ்லாத்தில் கூடுமான்னு கேட்டால் இந்த மார்க்கெட்டிங்கில் மிகைப்படுத்துதல் வரக்கூடாது. இருக்கிறத விட மிகைப்படுத்துகிறோம் பாருங்க, பொய்யாக நம்ம அப்படி சோடிச்சு காட்டுறோம் பாருங்க, இது வரக்கூடாது. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வியாபாரம் என்று வார நேரத்தில் வாங்குறவரோ விற்கிறவரோ பொய்யாக நடந்து கொண்டால், பொய் சொன்னால் முஹைக்கத் பரக்கத்து பை இஹிமா, தெளிவான ஹதீஸ், அந்த வியாபாரத்துடைய பரக்கத் அழிக்கப்பட்டு விடும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த ஹதீஸோட விளக்கத்தை நம்ம ஏற்கனவே முதல் இரண்டாம் வகுப்புகளை படிச்சிருக்கிறோம். எனவே சகோதரர்களே, அப்போ மார்க்கெட்டிங் என்று வார நேரத்தில் வந்து இந்த போர்டு பேனர் இதுகள் செய்கிற நேரத்தில் இது போடலாம். ஒரு கடைக்கு முன்னு போர்டு ஒன்று போடலாமா? போடலாம். உள்ளுக்கு போடுங்க, வெளியே போடுங்க, பிரச்சனை இல்லை. அந்த போடுற பேனர் இருக்குது இல்லையா, நீங்கள் கடைக்கு அடிப்பீங்க, மெயின் போர்டு, ஸ்டிக்கர் போர்டு அடிப்பீங்க, லைட் போர்டு அடிப்பீங்க, உள்ளுக்கு வேற வேறு சிஸ்டங்களை போர்டு அடிப்பீங்க. இந்த எல்லா போர்டுலையும் பெண்களோட போட்டோஸுகள் வராமல் நீங்கள் பார்த்துக்கிறோம். பொதுவாக உருவப்படங்கள் வரக்கூடாது. பொதுவாக ஆண்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் எங்கட பெனர்ஸ்களில் உருவப்படங்கள் வருவதை நாங்கள் தவிர்க்க வேண்டும். அதிலும் குறிப்பாக பெண்களுடைய உருவப்படங்கள். இப்போ ஒரு ஆம்பளை போட்டுன்னு வைங்களேன், அவரை தலையை கட் பண்ணிட்டேன்னா சப்ஜெக்ட் முடிஞ்சாச்சு. இப்போ இன்றைக்கு பார்க்குறோன்னா உண்மையிலே பேரை சொல்லி பாராட்ட வேண்டிய சில சப்ஜெக்டுகள் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வென்டேஜ் கம்பெனி இருக்குது இல்லையா, அல்லாஹ் நான் கண்டதை சொல்கிறேன். அவங்க வந்து ஷேட்டுக்கு எப்படி அவங்க அட்வர்டைஸ் போடுறாங்கன்னா, கழுத்து பகுதி இல்லை, சும்மா ஷேட் உடுத்துக்கொண்டு ஒருத்தர் இருப்பாங்க. சார் அது பிரச்சனை முடிஞ்சிச்சு, அது கூடுமென்னு சொல்லலாம் உதாரணத்துக்கு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்டா, அப்போ ஆண்கள்ட ஃபோட்டோஸ் போடுற நேரத்தில் கழுத்து பகுதி எடுத்துட்டீங்கன்னா சப்ஜெக்ட் முடிஞ்சிச்சு. ஆனால் பெண்கள்கிட்ட ஃபோட்டோஸை போட்டு கழுத்தை மட்டும் எடுத்து போதாது. ஏன்னா அவங்களோட முழு உடம்புமே என்ன அது ஒரு ஃபித்னா. எனவே ஏன்னா சில ஆட்கள் அதை மிஸ்ஸாக விளங்குறாங்க. எப்படின்னா இந்த கழுத்தை வெட்டிட்டுனா உருவம் முண்டமாக இருந்தானே. எனவே ஒரு லேடியோட ஃபோட்டோ அப்படி போட்டு ஆடையெல்லாம் உடுப்பாட்டி கழுத்து பகுதி எடுத்து போட்டாச்சு. இது மட்டும் எடுத்து போட்டால் போதுமா? இல்லை. ஏன்னா அவங்க உங்களுக்கு தெரியும், அது கூடுதலாக விளங்கப்படுத்தின அவசியம் இல்லை. முழு உடம்புமே அது மறைக்கப்பட வேண்டிய பகுதிகள் தான். எனவே சகோதரர்களே, இன்றைக்கு எங்களோட முஸ்லீம் சகோதரர்களோட கடைகளில் மெயின் போர்டுகள் என்ன செய்கிறாங்க? பெண்கள் உதாரணம் ஐஸ்கிரீம் போர்டுனா ஒரு லேடி ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருக்குமா இருக்கும், அல்லது ஒரு சோப்பா, ஒரு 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 ஷெம்புவா, அதுக்கு ஒரு லேடி அந்த இதில் ப்ரொடக்ட்ஸில் அடிச்சுட்டு வர அது சப்ஜெக்ட் வேறு. நான் சொல்கிறேன் இந்த காட்சி படத்தில் சொல்கிறேன். அவ இந்த கட்டங்களில் என்ன செய்யலாம்? இப்போ சிலாக்கள் சொல்றது இல்லை, தவிர்க்க இயலாது, நம்ம போர்டு அடிச்சு தான் ஆகணும், அந்த லேடியோட ஃபோட்டோ அவங்க அடிச்சே தான் தர்றாங்க அப்படின்றா அது பிழை. எல்லா கம்பெனியும் எப்படி தெரியாது, நம்ம சில கம்பெனிகளோடு நேரடியாக டீல் பண்ணியிருக்கிறோம். அவங்க உருவப்படங்களை அடிச்சுட்டு இந்த போர்டுகளை தார நேரத்தில் நம்ம சொல்லுவோம் என்ன தெரியுமா, உங்களோட மார்க்கெட்டிங், உங்களோட ப்ரொடக்ட்ஸுடைய போர்டை நீங்கள் எங்கட கடைக்கு போடுறதாக இருந்தால் உருவப்படங்கள் இல்லாமல் நீங்கள் அடிச்சுட்டாங்க. அவங்க அடித்து தந்திருக்கிறாங்க. 60,000 70,000 லட்சக்கணக்கு செலவழிச்சு நாங்கள் சொல்கிற மாதிரி போர்டு அடித்து தந்திருக்கிறாங்க. நீங்கள் கம்பெனியோட பேசுங்க, பேசினா செஞ்சுக்கிறலாம். எப்படி இதில் போட்டு லேடியோட ஃபோட்டோ எடுத்துருங்க, உங்களோட கடையில் பேரை போடுங்க, உங்களோட ஐஸ்கிரீமோட ஃபோட்டோ போடுங்க, உங்களோட ஃபோனோட ஃபோட்டோ போடுங்க, வேண்டியதை போடுங்க. ஆனால் எங்களுக்கு பெண்களுடைய ஃபோட்டோஸ் வேண்டாம். அப்போ நாங்களாக ஏன் நாங்கள் ஒரு காரணம் காட்டு, அதாவது ஒரு நிர்பந்தமாய் காட்டி கூட, அது நிர்பந்தமே இல்லை. நீங்கள் அந்த பெண்கள் போட்ட போர்டை பேனரை நீங்கள் தூக்கித்தான் மார்க்கெட்டிங் பண்ணணும் என்று இருந்தால் அது நிர்பந்தம் கிடையாது, அந்த பிஸ்னஸை விடணும். எனவே சகோதரர்களே, பெரியோர்களே, வியாபாரிகளே, இந்த மார்க்கெட்டிங்காக இந்த பெண்களை வச்சு பயன்படுத்துது நாங்கள் என்ன செஞ்சிடணும், அதை முற்றுமுழுதாக நம்ம தவிர்த்து கொள்ளணும். ஏன்னா இன்றைக்கு பாருங்க, அந்த மார்க்கெட்டிங் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக மக்கள் மயப்படுத்தப்படுதோ, எந்த அளவுக்கு சந்தைப்படுத்துதல் நல்ல குவாலிட்டியாக வருதோ, அந்த அளவுக்கு அந்த சாமான் என்ன செய்யும், நல்லா விற்பனையாகும். நேற்று முந்த நாள் ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ ஒன்று பார்க்குறேன். இது யார் போட்டிருக்கிறான்டா, அரபு நாட்டை சேர்ந்த ஒரு அரபி ஒருத்தர் போடுறார், இந்தியாவினுடைய இந்த அட்வர்டைஸை பாருங்க, ஆச்சரியமாக இருக்குதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தார். அப்போ நானும் அதை தற்செயலாக பார்க்க வேண்டி வந்து பார்த்தேன். அதில் எப்படி அந்த மார்க்கெட்டிங் செஞ்சிருக்கிற ஒரு உதாரணத்துக்கு இந்த மிட்சு சிமெண்ட் கம்பெனியில் ஒரு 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 இது உண்டு, அட்வர்டைஸ் உண்டு. எப்படி செய்கிறாங்கடா, ஒரு ஆணும் பெண்ணும் பெற்றோர்களுக்கு அளவில் கதைச்சு கொண்டு இருக்கிறாங்க, எல்லாம் செகண்ட் கணக்கில் நடக்குது. இதை வாப்பக்காரன் காண்றான். டக்குன்னு அந்த மகளை பிடிச்சி இழுத்துட்டு வந்து அவர் வில்புரோவில் வந்து மிட்சு சிமெண்ட் பேக்கொண்டு தள்ளிட்டு வரார். வந்து உடனடியாக பக்கத்து வீட்டு அந்த ஆண்டை ஊட்ட மறைச்சி அப்படியே ஒரு தாப்பை கட்டுறார். தாப்பை கட்டினா இப்போ ரெண்டு பேரும் மறைஞ்சாச்சா? இப்போ சிமெந்தின் அந்த அட்வர்டைஸை பாருங்க, எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட அந்த உள்ளத்தை கவர்றாங்கன்னு பாருங்க. அப்போ இது எந்த அளவுக்கு கவர்ந்துருக்கிறாங்கன்னா, மொழியை தாண்டி அட்வர்டைஸ் போகுதோ சிங்கள மொழியில், அது ஸ்ரீலங்காவில் தான் இந்தியா கம்பெனி அந்த லெவலில் போகுது, அட்வர்டைஸ் போகுது சிங்கள மொழியில். அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு அதை ஷேர் பண்ணா ஒரு அரபு நாட்டை சேர்ந்த ஒரு அரபி.
அப்ப அந்த அளவுக்கு அந்த மொழி விலங்கலாட்டியும் அந்த சந்தைப்படுத்துதல் அந்த அட்வர்டைஸ் எப்படி பட்டிருக்கு. அப்போ ஒரு தாப்பே கட்டுறான். தாப்பே கட்டினா இவங்க ரெண்டு பேரும் பேசலாது. இப்போ என்ன செய்யறாங்க, இப்போ கையில் ஒரு லேடியோட கையில் ஒரு பூ ஒன்று இருக்குது. இப்போ இந்த ஆம்பளை வந்து என்ன செய்யறான்டா, ஒரு கட்டு மிட்டி ஒன்று கொண்டு வந்து அவரை தாப்பை உடைக்கிறார். ஏன் உடைக்கிறார்? அந்த பெண்ணோட பேசுறதுக்கு. அந்த எப்படி அந்த சந்தைப்படுத்தல பாருங்க. அப்போ உடைக்கிறார் உடைக்கிறார் உடைக்கிறார், உடைச்சி படுதே இல்லை. அவன் அப்படியே கொஞ்சம் நேரத்தை அப்புறம் உடச்சி மிச்ச நாளே அப்புறம் உடச்சி முடிக்கிறான். அந்த உடைக்கிறதோட அந்த அந்த தாப்பையில் ஒரு பொத்தல் ஒரு ஓட்டை வருது. ஓட்டை வரக்குள்ள இந்த ரெண்டு பேரும் முகத்தை காட்டுறாங்க. இந்த ஆம்பளை கிழவனாவி, அந்த லேடி கிழவியாவி. அந்த கையில் இருந்த பூ அப்படி காஞ்சி இதண்டி. அதில் என்ன மீனிங்? அந்த மிட்சு சிமெந்தி என்பது அந்த அளவுக்கு நல்ல உரம், அதால கட்டினீங்கன்னா சொகர் உடைக்கவே இயலாது. அப்படியான ஒரு மனநிலையை அந்த மக்கள்கிட்ட உள்ளத்துல என்ன செய்யறாங்க, போடுறாங்க. போட்டா என்ன அர்த்தம்? இது குவாலிட்டி பாருங்க. அப்ப அந்த அரபு நாட்டு சகோதரருக்கு வந்து மொழியே தெரியாது, அதுல என்ன நடக்குதுன்னே தெரியாது. அந்த காட்சியை மட்டும் பார்த்து அவரை கவரப்பட்டிருக்கிறார். விளங்கினா உங்களுக்கு? அப்ப இந்த அளவுக்கு யோசிச்சு தான் அந்த மார்க்கெட்டிங் எல்லாம் செய்யறாங்க. எனவே ஒரு முஸ்லிமுக்கு இது முடியுமா? ஒரு முஸ்லிமுக்கு இது முடியுமான்னு கேட்டால், பெண்களை பயன்படுத்தாமல், பெண்களை ஒரு காட்சி பொருளாக பயன்படுத்தாமல், மார்க்க வரம்புகளை மீறாமல் தான் உங்களோட எல்லா அட்வர்டைஸும் எல்லா விளம்பரப்படுத்தல் சந்தைப்படுத்தல் எல்லாமே வரும். அப்படி வரலன்னு வச்சுக்கோங்க, அது ஹராமான முறையை நம்ம கையாண்டு வியாபாரம் பண்றோம்னு அர்த்தத்துக்கு வந்துடும்.